இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்குரியான உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பேரிச்சம்பழம். கிருத்திகை நட்சத்திரத்துடைய விருட்சம் பார்த்தீங்கன்னா அத்தி மரம். அதே போல இவங்க தானம் செய்ய வேண்டிய ஒரு உணவுப் பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள். எங்கே போனாலும் சரி ஆப்பிள் எடுத்து கொடுத்துட்டு உங்க வே- வேலையை தொடங்குறது சக்சஸை ஏற்படுத்தி கொடுக்கும். இறைவனுக்கு மலர் சாத்துறாங்க அப்படின்னாக்கா செவ்வரளி மலர் சாத்துறது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சிவப்பு வண்ணங்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் நீங்க. அதே போல இவங்களுக்கு உண்டான வழிபாடு ஸ்தலங்கள் அப்படின்னு பார்க்கும்போது முதல் விஷயம் நம்ம தெரிஞ்ச விஷயம் தான், திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அக்னீஸ்வரர். திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய கார்த்திகை தீபத்தை எப்போதும் போய் பார்த்துட்டு வர்றது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளை போய் வழிபாடு செய்யறதும் சரி, திருச்செந்தூர் முருகரை இந்த நட்சத்திரம் அன்னைக்கு போய் வழிபாடு செய்யறதும் சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சூரிய பகவான் தன்னுடைய சாப விமோச்சனம் பெற்ற கோவில்னு ஒண்ணு இருக்குங்க, திருமீஞ்சூர் லலிதாம்பிகை. அங்க போனீங்கனாலே அங்க ஸ்தலத்துல இருக்கும். சூரியன் தனக்கு ஏற்பட்ட சாபத்தை போக்குன இடம். அப்போ உங்களோட வாழ்க்கையில தேவையில்லாத பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றீங்க, அதே போல கடன் சார்ந்த விஷயத்துல அவதிப்பட்டுட்டு இருக்கீங்க, உடல் ஆர்கன் சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரத்தன்னைக்கு அந்த திருமீஞ்சூர் லலிதாம்பிகையை போய் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது புதிய தொடக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.